நல்லா சகுனம் அழகு வர்றா வாங்க போலாம் என்ன பாட்டி தாத்தா குட்டிட்டு விடிய காலையில என் மக பிள்ளைங்களுக்கு காது குத்துறாங்கடி முதக்கார புடிச்சா தானே வெள்ளன ஊரு போய் சேரலாம் அப்போ தாத்தா ஒரு வாரம் பார்க்க முடியாது ஒரு வாரம் இல்ல ஒரு மாசமா அய்யோ தாத்தா இல்லாம பொழுதே போகாது நல்ல தாத்தா நல்ல தாத்தா அவ கைப்பட்டதும் என் வயசே குறைஞ்சிட்ட மாதிரி தோணுதே மீச நிறச்சிருச்சு இன்னும் ஆசை நிறைக்கல அங்கிட்ட என்ன பார்வை பொண்ணு இல்ல பாவம் அழகு அப்ராணி பொண்ணு அவளுக்கு துணையாவ பாட்டி ஒருத்திதான் இருந்தா அவளும் மண்டைய போட்டு ரெண்டு மாசமாக போகுது கள்ளங்கபடம் இல்லாத அந்த பொண்ணோட நிலைமைய நினைச்சா பிள்ளையார்ப்பா நீ நல்லது செய்யணும் அப்பதான் நீ ரொம்ப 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 நல்ல பிள்ளையாரு என்ன எனக்குமைய அவருக்காகதான் தடி பலகாரத்தை சாப்பிட்டு அண்ணாவல கடையில ஜீனி எடுத்து வைக்க சொல்லிருக்கேன் வாங்கிட்டு சரிமா

பொம்பளைங்க உங்களுக்கு கொடுக்கற மரியாதையே தனிதாங்க பாத்தீங்களா இதுவும் ஒரு வகை மரியாதா ஐயோ அங்க பாருங்களே அழகு எங்க போற செட்டியார் கடைக்கு நம்ம தோட்டத்து பழம் சாப்பிட்டு பாருக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு நம்ம ஐயா பொம்பளை வர வரேட்டு போறாளே வருவாளா வருவாங்க உங்க உணவ சிக்காதுதான் எங்க வருவா மில்லுக்கா தோட்டத்துக்கா எதுக்குங்க சந்தேகம் நீங்க இருங்க நான் மில்ல இருக்கோ ஐயோ காணல காணல என்ன கோயில அறந்துட்டு இருக்கிறீங்க வயிற்றுல வாழை வச்சுக்கிட்டு சும்மா இரு இல்லை என் சம்சாரம் கோயிலுக்குள்ள போய் ஒரு மணி நேரம் ஆச்சு இன்னும் வரல வர மாட்டாங்க ஏன் அவங்களுக்கு சாமி ரொம்ப பயபக்தி அதோ அவங்களே வர்றாங்க ஏண்டி இவ்வளவு நேரம் சாமிய ஒரு தடவை சுத்தினாலே போதும் கும்பிட்ட மாதிரி தான் நீ என்ன சுத்தம் சுத்தணும் சுத்திக்கிட்டு இருக்கிறீங்க இதை பாருங்க ஒரு கை சாதம் சாப்பிட்ட உடனே சாப்பிட்டாச்சுன்னு எழுந்திருச்சிருவோமா வயிறு நிறைஞ்சி திருப்தியான பிறகுதானே எழுந்திருக்கிறோம் அது என்ன மோங்க கோயிலுக்குள்ள போனோன்னு என்னையே மறந்துடுறேன் கோயிலுக்குள்ள வீட்டுக்குள்ள போன உன்னும் என்னையவே பாருங்க போட்டுக்கு போறதுன்னு சொன்னீங்க அப்பட வேண்டியதான சாப்பிடுறீங்க

முத்தம் குக்கறண்டா கல்லையா கல்லா இது அவளை இதானடா காரணம் அழகு குழந்தை பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு வா வேறு என்னடா வேணும் இவன் குடலுக்கு இட்லி கட்டாது இரு வர

உங்க பேரு ஜோசப் அப்படினா நீங்க இயேசுநாதரா நான் இயேசுநாதர் இல்ல இயேசுவ கும்பிடுறவன் அதுதான் சுருக்கமா சொன்னேன் இது கூட உங்களுக்கு புரியலையா நீங்க எப்படி அவங்களுக்கு பாட சொல்லி தர போறீங்க ஆ அது இருக்கட்டும் அடிக்காம பாட சொல்லி தருவீங்களா தப்பு பண்ண அடிப்பேன் இந்தாங்க தேத்திரம் அச்சிடாதீங்க அப்புறம் இந்த ஊர்க்காரங்க உங்களை அடிப்பாங்க பார்த்தா நல்லவரோ தெரியுது நான் சொல்றதை கேளுங்க உங்களுக்கும் நல்லது பிள்ளைங்களுக்கும் நல்லது உனக்காக நான் அடிக்காமலே சொல்லித்தரேன் என் பேசி கேட்டுட்டாரு நல்ல வாட்டியாரியா ஆமா ஆமா உள்ள போ